ஹரி ஓம். விஷ்ணோः பரம் பதம் சாச்சந்தி சூரியஃ திருவருத்ராசந்தி பிராஜாமருதாபாம் கிருஷ்ண விஷ்ணோரி பரமம் பதம் பர்யாः பேனந்தராய சர்வஸ்தமோ ராஷ்டிரம் சர்வஸ்யாப்தை சர்வசித்தி சர்வமேவ ஜனாத்மதி சர்வம் ஜெயதி சாதித்தருளாய். நோற்ற சுகம்பு என்றாம் மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் மாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் கோற்றுப்பறையரம் முன்னிய நாள் இன்றொரு நாள் கூட்டத்து வாழ்ந்த கும்பலரனும் தொற்று உனக்கே விருந்துயில்தான் தந்தானோ ஆற்றணங்களுடையாய் அருங்கணமே குற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். சென்றுகாலே வந்துன்னை சேவித்த உன் பொற்றாடிய மற்றும் முருகேலாற்றமை தன்னும் குலத்தில் பிறந்த நீ குற்றங்களை கொல்லாமல் போகாது பெருள்வான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன் ஒரு தோமையாமுனக்கு நாமாட்சி செய்வோம் மற்றநம் காமங்கள் மாற்றேலோரும் பாபாய். சஞ்சிற்காலே வந்துன்னை சேவித்த பொன்பற்றாடிய குற்றம் புருகேலாய் குற்றமை தன்னும் குலத்தில் பிறந்த நீ குற்றங்களை கொல்லாமல் போகாது பெருள்வான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் தன்னோடு தோமையாமுனக்கே நாம் ஆட்சி பெணும் காமங்கள் மாற்றேலோரும் பாபா. எங்க கடவுளை இந்த மாதவனை கேசவடி திங்கள் திருமுகத்துச் செருதியார் நெஞ்சி எங்க பிறகுடாற்ற சுந்தரிய பட்டபிரான் போய் சொன்னார் அத்தனும் அழைப்பதும் ஆமே எங்க பரிசுரைப்பார் மாழ்வதோர் சிங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று என்பவர் பாவா. எங்க கடவுளை இந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செருதியார் சின்ன நெஞ்சி அங்க பொறி கொண்டாற்ற வெங்கம சுந்தரிய தவிரான் கோஷன்னார் திருமாலை புதும் துப்பாமிங்கம் பரிசுரைப்பார் மாழ்வதோர் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலா லிங்கம் திருவருள் பெற்ற இன்பமுருவென்பாவாய்.